ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவின் மெய்சிலிர்க்க வைக்கும் வாழ்க்கை முறை, இத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பாபாவுடைய செல்ல குழந்தையான மகாபக்தரான திரு ரேகே அவர் எழுதின கடிதத்தின் மூலமா நமக்கு சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. இந்த கடிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல செப்டம்பர் மூன்றாம் தேதி அன்னைக்கு எழுதப்பட்டிருக்கு. இதுல நாலு விஷயம் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படின்னுட்டு நம்ம பார்க்கலாம். முதல் விஷயமா பாபாவுடைய நிறத்தை பத்தி திரு ரேகே எழுதியிருக்காரு. பாபா மாநிறமா இருந்தாரு, ஆனா அவருடைய அறிவாற்றல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம யாரும் விளக்க முடியாது அப்படின்றாரு. சில நேரங்கள்ல பாபாவுடைய முகத்துல தெய்வீக ஒளி வீசும் அப்படின்றாரு. அடுத்ததா பாபாவினுடைய உயரத்தை பத்தி எழுதப்பட்டிருக்கு. பாபா சுமார் ஐந்து அடி பத்து அங்குலம் இருப்பாரு அப்படின்றாரு. மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா பாபாவுடைய தினசரி வேலைகளை பத்தி எழுதப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்துக்கு அப்புறமா வராண்டாவில உட்கார்ந்துகிட்டு பாபா அவருடைய முகத்தையும் கைகளையும் கழுவுவாரு. அதுக்கப்புறமா அவருடைய இருக்கையில உட்கார்ந்து புகையிலை பிடிப்பாரு. பக்தர்கள் பாபாவை பாக்கறதுக்காக அவருடைய தரிசனத்துக்காக வருவாங்க. அங்கிருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு பாபா லெண்டிபாக்கு புறப்படுவாரு. அவர் ஷீரடி கிராமத்து பாதையின் மூலமா லெண்டிபாக்கு போவாரு. பாபா லெண்டிக்கு போற அந்த பாதைய மகாபக்தையான ராதாகிருஷ்ணமாயி சுத்தம் செய்வாங்க. லெண்டிபாக் அப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கால்வாய் மாதிரி இருந்தது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாபா கூட அங்க போயிட்டு அவர் திரும்பி வர வரைக்கும் காத்துட்டு இருப்பாங்க. பாபா அந்த லெண்டிபாக்ல வந்துட்டு சுமார் ஒரு மணி நேரம் இருப்பாரு. அதுக்கப்புறமா லெண்டியில இருந்து திரும்பினதுக்கு அப்புறம் அவர் தன்னுடைய கால்களெல்லாம் கழுவி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா பிக்ஷை எடுக்கிறதுக்காக போவாரு. எப்பெல்லாம் ரேகே ஷீரடிக்கு போறாரோ அப்பெல்லாம் பாபா கூட போவாரு. ரேகே அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாபா ஒரு நாளைக்கு ஒரு முறை லெண்டிக்கு போவாரு அப்படின்னு சொல்றாரு. இது மூன்றாவது வந்து விஷயம். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாபாவுடைய சாப்பிடும் முறை பத்தி எழுதப்பட்டிருக்கு. பாபா என்னைக்கும் மாமிசம் சாப்பிட்டதா ரேகே பார்க்கல அப்படின்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும், அதாவது நைன்டீன் லெவன்ல இருந்து நைன்டீன் எயிட்டீன் வரைக்கும் பக்தர்கள் நிறைய பலகாரங்களை செஞ்சு அதை பாபாவுக்கு நைவேத்தியமா படைச்சாங்க. பாபா அவருக்கு பிக்ஷையின் மூலமா வந்த உணவையே சாப்பிட்டாரு அப்படின்றாரு ரேகே. ரேகேவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாபா காலை உணவு எடுத்துக்கல அப்படின்னுட்டும் மதிய ஆரத்திக்கு அப்புறமா உணவை எடுத்துப்பாரு அப்படின்றாரு ரேகே.
இப்போ இது வரைக்கும் திரு ரேகே அவர் பாபாவை பத்தி எழுதின நாலு விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்தது காக்கா தீக்ஷித் என்ன சொல்றாரு அப்படின்னா, துவாரகாமாயுடைய தரை ரொம்பவும் மண்ணாவும் ஈரமாவும் இருக்கும் அப்படின்றாரு. அந்த தரை வந்து சரி செய்யப்பட்டது. ஆனா பார்த்தோம் அப்படின்னா சரி செய்யப்பட்டது எப்போ அப்படின்னா அந்த காலகட்டம் வந்து ரொம்ப குளிராவும் பனியாவும் இருந்தது. பாபா அந்த மாற்றத்தை அவ்வளவு எளிதில அவர் ஏத்துக்கல. அதனால சாவடியில அவர் படுக்கிற அந்த நாட்கள்ல இந்த தரையை போடும் பணி நடந்துகிட்டு இருந்தது. தீக்ஷித் கொத்தனார்களையும் பணியாட்களையும் மும்பையில இருந்து அழைச்சுக்கிட்டு வந்தாரு. இந்த பணிய எப்படியாவது முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல தீப வெளிச்சத்துல இரவு முழுக்க திருட்டுத்தனமா வேலை நடந்தது. பாபா விடியற்காலையிலே எழுந்திருச்சு சாவடியில இருந்து துவாரகா மாய்க்கு வந்துடுவாரு. தரையில உட்கார முடியாது, ரொம்பவும் குளிரா இருக்கும் அப்படின்றதுனால பாபா என்ன பண்ணுவாராம், அவருடைய ஆசனமான ஒரு சாக்கின் மேல தனிமேல உட்கார்ந்திருப்பாரு. பாபாவுக்கு இப்படி குளிர்ல உட்கார முடியாது அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு சௌகரியமா உட்காரத்துக்காக பஞ்சு மெத்தைய போட்டாரு காக்கா தீக்ஷித். அந்த பஞ்சு மெத்தைக்கு மேல பாபா உட்காரத்துக்கு சாக்க போட்டு வச்சாரு. அந்த சாக்குக்கு கீழே இருந்த பஞ்சு மெத்தைய பார்த்துட்ட பாபா அதை எடுக்கும்படி சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த சாக்கின் மேல மட்டுமே உட்காருவாரு. பாபா இப்படி பஞ்சு மெத்தையை ஏற்காததுனால உடனே பாபாவுக்கு சாக்குல செய்யப்பட்ட ஒரு மெத்தை வந்து தயார் செய்யப்பட்டது. அத பாபா வேணாம் அப்படின்னு சொல்லல, அவர் அதை ஏத்துக்கிட்டாரு. இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, பாபா மாலை பொழுதுல துவாரகா மாய சுத்தி வலம் வந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய அந்த சாக்கு வந்துட்டு மெத்தையை வந்து எடுக்க சொல்லிடுவாராம். ஒவ்வொரு நாளும் தீக்ஷித் அந்த மெத்தைய அவருடைய வாடாவுக்கு எடுத்துட்டு போயிட்டு மறுபடியும் அதிகாலையில அதை எடுத்துட்டு வருவாராம். இப்படியே அந்த சாக்கு மெத்தை பாபாவுடைய ஆசனமாச்சு. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்றது முக்கியமான விஷயம். இதுல இருந்து பாபா எப்படி ஒரு குருவானவர் இருக்கணும் அப்படின்றதையும் அவருடைய பக்தர்கள் எப்படி வாழ்க்கையின் நெறிமுறைகளை எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலும் பின்பற்றணும் அப்படின்றதையும் உணர்த்துறாரு. வெயில், குளிர், பனி இது எல்லாமே எதுவாயிருந்தாலும் எல்லாத்தையும் பாபா ஒன்னாதான் பார்த்தாரு. அவருக்கு பல வசதிகளை செஞ்சு கொடுக்க எத்தனையோ மகா பக்தர்கள் காத்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனாலும் பாபா ரொம்பவும் ஒரு எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தாரு. அன்றாடம் அவருடைய கடமைகளை, வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளை தவறாம செஞ்சுட்டு வந்தாரு. இதை அவர் தன்னுடைய கடைசி நாட்கள் வரைக்கும் செஞ்சாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ கொஞ்ச நாள் வந்து பண்ணினோம் அப்படின்றது கிடையாது. கடைசி தருவாயிலும் பாபா அதை செஞ்சாரு.
பாபா அவருடைய பூத உடல்ல இருந்து மறைஞ்சதுக்கு அப்புறமாவும் அவர் ரொம்பவும் முன்ன விட சுறுசுறுப்பா செயல்படுவேன் அப்படின்னுட்டு அவருடைய பதினோரு வாக்குறுதிகளை சொல்லியிருக்காரு. பாபா சொன்ன மாதிரியே இன்றைக்கும் அவருடைய பக்தர்களின் அழைப்புக்கு ஓடோடி வராரு அப்படின்றது நாம எல்லோரும் நம்முடைய அனுபவத்துல உணர்ந்த உண்மை இல்லையா? பாபா வாழ்ந்த வாழ்க்கை அவருடைய பக்தர்களாகிய நமக்கு நிறைய பாடங்களை சொல்லிக் கொடுக்குது. பாபாவை மாதிரியே நாமளும் நம்முடைய அன்றாட கடமைகளை நேர்மையாவும் கவனமாவும் இருந்து செயல்பட்டு குருவினுடைய திருவடிகளை நிம்மதியா அடைவோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஜெய ஜெய சாயி கருணா சாயி ஜெய ஜெய சாயி.